அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரன் நீலமேக சுவாமிகளுடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் காண இருப்பது விருச்சிக ராசிக்கு ஆனி மாத பலன்கள். எல்லாம் வல்ல இறைவன் ஓம். காணொலியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இறைவனால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். விருச்சிக ராசி என்பதே விசாகம் நாலாம் பாதம், அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எதிலும் தைரியத்தோடு செயல்படுவது மட்டுமில்லாமல் பிறரால் எளிதில் யூகிக்கூடிய யூகிக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு காரியத்திலும் தனித்திறமையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்ட கொண்டவராக இருப்பீர்கள். உங்களுக்கு இந்த ஆனி மாதம் குடும்ப சம்பந்தமாக எப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். வரவும் செலவும் சமமாகவே இருக்கும் மாதம் என்பதை கிரக நிலையில் குறிப்பிட்டு காட்டுகின்றன. மாதத்தின் கடைசி வாரத்தில் பணப்பற்றாக்குறை சற்று கூடியவரை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்காமல் சமாளிப்பது எப்படின்னு ஓரளவு தெரிஞ்சுங்க. உங்கள் எதிர்காலத்திற்கு செய்யும் அர்த்தாஷ்டம ராசியில் சனி ராகு இணைந்திருப்பதால் அஷ்டமத்தில் எட்டாம் இடம் சூரியன் குரு சேர்க்கை ஏற்பட்டிருந்தாலும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். வெளியில் வெயிலில் வெளியே செல்வதையும் தரக்குறைவான உணவுகளை உணவதை சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். வெளியூர் பயணங்களின் போது உடமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். கூடிய வரையில் இரவு நேரங்களில் பயணிப்பதையும் வாகனம் ஓட்டுவதையும் தவிர்த்து நல்லது. எத்தகைய தருணங்களில் நாம் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை மிகச் சரியாக நமக்கு முன்கூட்டியே எடுத்து கூறுவதில் ஜோதிடத்திற்கு இணையான கலை வேறு எதுவும் கிடையாது. அஷ்டமசாலி ராசியில் குரு நிலை கொண்டிருப்பதால் நெருங்கிய உறவினருடன் வாக்குவாதம், ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடும். அதனால் தயவுசெய்து உறவினர்கிட்ட அதிகமாக பேசாதீங்க. பேச்சை குறைச்சிங்க, லிமிட்டாக பேசுங்க. அப்பப்போ சிறு உடல் உடு உபாதைகள் ஏற்படும், அதை சரி பண்ணிங்க. மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்காக சாப்பிடுங்க. அவசியமானால் சிறிது ஓய்வு எடுப்பது நல்லது. விவாக அதாவது திருமணமாகிறதுக்கு உள்ள பெண் இருந்ததுன்னா வரன் அமைதியில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். கொஞ்சம் அவசரப்படாதீங்க, பொறுமையாக செயல்படுவது நல்லது. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு இப்படியும் அப்படியுமா இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் சர்வ ஜாக்கிரதையாக இருங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் அனுகூலத்தில் சக ஊழியர்களும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. கிரக சூழ்நிலை சுற்றி மேலதிகாரிகளிடம் பல நிதானம் வேண்டும். சக ஊழியர்களின் சொந்த பிரச்சனையை உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டாம்.
பல காரணங்களால் உங்கள் அன்றாட கடமையில் பிழைகள் ஏற்படக்கூடும். கொஞ்சம் உத்தியோகத்தை பொறுத்தவரையும் ஜாக்கிரதையாக இருங்க. தொழில் வியாபாரம் சந்தையில் போட்டி மிக கடுமையாக இருப்பினும் அவற்றை சமாளித்து லாபம் பெறுவீர்கள். உங்களுக்கு தொழில் வியாபாரத்தாலும் நல்ல விலை கிடைக்கும். கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். தொழில் சம்பந்தமாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அப்புறம் கலைத்துறை சேர்ந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சு நல்ல வாய்ப்புகள் கிட்டும். உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டம தோஷம் உள்ளதால் வருமானம் மட்டும் எதிர்பார்க்காதவர்களுக்கு சற்று குறைவாக தான் இருக்கும். அரசியல் துறையினருக்கு இம்மாதம் முழுவதும் சுக்கிரனும் அரசியல் துறைக்கு தொடர்புள்ள மற்றவர்களும் அனுகூலமாக இல்லை. ஆதலால் பேச்சிலும் செயலிலும் நிதானம் தேவை. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் எதிரியும் இல்லை. சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றவாறே நண்பனாகவே அல்லது எதிரியாகவே கருதி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மாணவ மாணவியருக்கு கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஏற ஓரளவு அனுகூலமாக உள்ளன. இம்மாதத்தில் பாடங்கள் ஆர்வம் குறையாது. இருப்பினும் சக மாணவர் சேர்க்கையினால் பல நாட்கள் பள்ளி செல்வதை தவிர்க்க மனம் விளையும். அதனால் ஆசிரியர்கிட்ட கொஞ்சம் கோபிச்சு கொள்ளணும். இன்னொன்று, ரொம்ப ரொம்ப பொறுமை வேணும். கல்வியை பொறுத்தவரையிலும் நல்ல கல்லூரியில் சீட்டு கிடைக்கும். தாங்கள் விரும்பிய பாடத்தை எடுப்பீர்கள். கண்டிப்பாக அது சம்மந்தமாக எல்லாம் நல்லாயிருக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, எல்லாம் வல்ல இறைவனால் கண்டிப்பாக உங்களுக்கு துணை இருப்பார். என்ன நீங்கள் கொஞ்சம் எதாக இருந்தாலும் பொறுமையாக விட்டு கொடுத்து சென்றால் எல்லாமே சிறப்பாகும். பெண்மணிகள் அஷ்டம சரையில் அஷ்டம ராசியில் பெ சூரியன் குரு சேர்க்கை உள்ளதால் மாதம் முழுவதும் சுக்கிரன் ஆதரவாக இல்லாதாலும் ஏதாவது உடல் உபாதைகள் உடலை வருத்தும். அப்பப்போ சிறு சிறு குடும்ப பிரச்சனைகள் ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் மன அமைதி கெடுக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. வேலை வாய்ப்பு கொஞ்சம் தள்ளி போகுது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நேரம் வரப்போ பயன்படுத்திங்க. ரொம்ப பொறுமை நிதானம் கை கொடுக்கும். சனி மற்றும் வியாழக்கிழமையில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அவன் அருளாலே அவன் தான் வழங்கி நம்ம சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு இப்படி சாதகமாக இருக்கிறதுனால நாம் எதாவதுமே கொஞ்சம் விட்டு கொடுத்த போக வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த ஆனி மாதம் இருக்குங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டு கொடுங்க. மெயின் வந்து உங்களுக்கு அதுதான். அமைதி என்றுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அமைதியாக இருந்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிறத சாதிக்கலாம். என்ன கொஞ்சம் முன்ன பின்ன அதுக்காக கவலைப்படாதீங்க.
உங்கள்கிட்ட இறைவன் இருக்கார். கிரக சூழ்நிலையில் வந்து கொஞ்சம் சாதகம் இல்லைன்னா இறைவன் தான் வந்து உதவி பண்ணுவார். நீங்கள் இயற்கையிலே வந்து இயற்கையிலேயே ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டம் கொண்டவங்க விருச்சிக ராசி அன்பர்களே. அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய ஒரு சிறப்பான ஒரு இறைவன் மேலே அவ்வளோ அதீத பக்தி. அதுவும் அந்த காவல் தெய்வம், இந்த அமாவாசை வழிபாடெல்லாம் பயங்கரமாக விருச்சிக ராசி அன்பர்கள் கொண்டாடுவாங்க. அவன் அருள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு எந்த ஒரு செயலும் செயல்படுத்துவாங்க. இதுக்கு முன்னாடி பல சோதனையை சந்திச்சிருப்பீங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதையெல்லாம் தாண்டி இனி வருங்காலத்தில் செயல்படுத்தக்கூடிய காலமாகவும் இருக்குது. இனிமேலும் சிறப்பாக இருக்கும். வீடு கட்டுறதுனாலும் கட்டலாம். கொஞ்சம் தடைப்பட்டு தடைப்பட்டு நடக்கும். யாருமே வந்து முழுசாக வீடு கட்ட காசு இருக்கும், கோடிக்கணக்கில் காசான வீடு கட்ட முடியாது. ஆனால் விருச்சிக ராசி அன்பை பொறுத்தவரையிலும் வீடு கட்டுற வேலையை ஆரம்பிக்கலாம். பணம் பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் நல்லா இருக்குது. தொழில் சூப்பராக இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ்ஸு ஒன்றுக்கு ரெண்டு விரிவுபடுத்தலாம். அம்மா உங்கள் கூட இருக்கா, அந்த நம்பிக்கையோடு செயல்படுங்க. மெயினாக மன அமைதி ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் உழைப்பை போட்டு ரொம்ப படாத பாடுபடுத்தாதீங்க. அதுவும் நமது உடல் எந்த அளவுக்கு பணி செய்யுங்கிறது ஒரு லிமிட் இருக்குது. நல்ல ஓய்வு தேவை. எல்லாம் வல்ல இறைவனோட இறைவனோட அருள் நிச்சயம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்க வேண்டி பார்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.